ரிலீஸுக்கு பதினாறு நாட்களுக்கு முன்பே அமெரிக்காவில் வந்து ஒரு மாபெரும் சாதனையை கூலி திரைப்படம் படைச்சிருக்கு. அதாவது இதுவரையும் கூலி திரைப்படத்துக்கு அமெரிக்காவில் இருபதாயிரம் டிக்கெட்ஸுக்கு அதிகமாக விற்பனையாயிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இது வந்து அஃபிஷியலாக வெளியான தகவல். பிரத்யங்கிரா சினிமாஸ்லேருந்தே இதை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் ஆஃபீஸில் ஐநூறு கே டாலர்ஸை வந்து அதுக்குள்ளே ரீச் ஆகிருக்கு கூலி திரைப்படத்துக்கு. அதாவது இப்போ தான் புக்கிங் ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ண உடனே பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு டிக்கெட் ப்ரெஷர் வந்து எல்லா இடங்கள்லையுமே பார்க்க முடியுது. அமெரிக்காவில் இந்திய மதிப்பின்படி ஐந்து கோடிக்கும் அதிகமாக இதுவரையும் வசூல் பண்ணியிருக்கு. இன்னும் பதினஞ்சு நாட்களுக்கு மேலே இருக்குது ரிலீஸ் ஆகுறதுக்கு. ஸோ பதினஞ்சு நாட்களில் இன்னுமே எங்கேயோ வசூல் போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. யூஎஸ்ஏல மட்டுமே ரிலீஸுக்கு முன்னதாகவே மூணு மில்லியன் டாலர்ஸ் வசூலை குவிக்கும் அப்படின்னு இப்போது நிறைய பேர் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படுது. பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர் அப்படின்னா அது என்றைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான்.